நம் நமது மக்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்து கொடுப்பது என்பது அவ்வளவு சுலபமானது இல்லை. நம்ம நல்லா தெரியும், விவசாயிகளுக்கு நல்லா தெரியும், விவசாயத்தை குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும் பயிர் எவ்வளவு சிரமமானது. பயிர் செய்யும் போது இயற்கையா நமக்கு எத்தனை சிரமங்கள் உண்டு, எத்தனை ஆஹ் சிரமத்தோடு அந்த உற்பத்தி செய்த உணவுப் நாம் பத்திரமாக வீட்டுக்கு கொண்டு வருகின்றோம். இதெல்லாம் பார்க்கும்போது விவசாய குடும்பம் சார்ந்தவங்க நல்லா தெரியும். மழை காற்று அந்த நேரத்தில் வெள்ளம் அடிச்சா போச்சு, அல்லது வெயில் காஞ்சாலும் போச்சு. அந்த நேரத்தில் மோட்டர் தண்ணி சுடு சுட்டா ஒரு வருதுன்னுவாங்க. ரெண்டு அடி தண்ணி நல்லா வருங்க, இப்ப பார்த்தா ஒரு அடி தண்ணி சரியா வரல அப்படின்வாங்க. ஏரி காஞ்சி போச்சுன்னுவாங்க. வானில பயிர் காஞ்சி போச்சு. ஒரு ஒரு பூச்சி அடிச்சா போதும், ஒரு ஒரு ரக நெல் இருக்கும், அந்த ரக நெல்லுக்கு ஒரு சில பூச்சிக்கு அப்படியே இருக்கும். அந்த பூச்சி அடிச்சா போதும், அப்படியே ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கர் ஒரு பக்கத்துக்கு காணாம போயிடும், கறி போயிடும், சாம்பார் நெல் பதிராயிடும். வாழையில அது மாதிரி காத்தடிச்சா வாழை விவசாயம் முத்தாது பழைய வெட்டி எடுத்து விவசாயம் ரோ- ரோட்ல நிக்கிறத பாக்குறோம். அது அதிகமா விளைஞ்சாலும் கத்திரிக்காய், தக்காளி இது மாதிரிலாம் பார்த்தீங்க, வெண்டை இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமா விளைச்சல் வந்துடும். அது விற்க முடியாம விலை குறைச்ச அதையும் தெருவு கொண்டு வரதையும் பாக்குறோம். அப்போ விவசாயிகளுக்கு எவ்வளவு சிரமம் நல்லா பாருங்க. நம்முடைய மக்களுக்கு பசி ஆற்றுகின்ற அந்த உணவை கொடுக்கின்ற உணவு உற்பத்தி நம்ம கொடுக்கின்ற விவசாயிகளுக்கு எத்தனையோ சிரமங்கள் இருக்கின்றது. விவசாயத்துல ஒரு பெரிய லாபம் வருமா, பெரிய இது கிடைக்குமா, நமக்கு பெரிய பணம் நிறைய கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதனாலதான் சில நேரம் நம்ம சொல்றது விவசாய பெருமக்கள் பணப்பயிரை பயிரிட வேண்டும். பணப்பயிர் ஒண்ணு இருக்குது, கரும்பு, தென்னை, இது மாதிரி பாத்தீங்கன்னா பணப்பயிர். அந்த பணப்பயிரை பயிரிட்டு லாபத்தை கொஞ்சம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அரசும் உதவி செய்து கொடுக்குது. அதுவும் அந்த விலை நிர்ணயமும் அரசு சில நேரத்துல செய்து கொடுக்கப்படுகிறது. சக்கரை ஆலைன்னா அந்த கரும்பு மிக லிகார் சக்கரை இல்லை ஓடல. ஆனா லிகார் சக்கரை ஆலை இருக்கும்போது, லிகார் சக்கரை ஆலை இருக்கும்போது கரும்பு நீங்க சொல்ற விலையை வச்சு கொடுத்துருமா இல்லையா? மத்திய அரசு உதவியோட அந்த விலையை நிர்ணயம் செய்து நாம தான் அதிகமாக கொடுத்துருப்போம். எடை சரியா இருக்குது, எடை சரியா போடுற இடம் எதுனா லிங்காரெட்டி விலை கூட்டுறவு சக்கரை ஆலை தான். அப்போ அது மாதிரி அந்த பணப்பயிர் செய்து அந்த கொஞ்சம் லாபம் இருக்கட்டுமே விவசாயிகளுக்கு அப்படின்னு அறிவுறுத்த பார்க்கிறோம். அதே சமயத்துல நீர்ப்பாசனத்துல நம்ம கவனம் செலுத்த வேண்டும். அதிக நீரை செலவு செய்து பயிரிடுறது, இல்லாம குறைஞ்ச நீர்ல எப்படி பயிர் செய்யறதுன்றதையும் நம்ம மானிய விலையில அந்த அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கோம். சொட்டு நீர் பாசனம் இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். அது மூலமா குறைஞ்ச நீர் பாசனத்தை அதிக லாபம் ஈட்டுறது. சில நேரம் தண்ணி நிறைய பிடிச்சி கட்டினா பரவாயில்ல, நல்லா சீக்கிரம் வந்துடும் நெல் நினைப்பாங்க. சரி, ஆனா தண்ணி அதிகமா போகும், அது சில நேரத்துல அந்த பயிர் வந்து இப்ப அந்த அது ஒரு ரகத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும். நிறைய த அது இல்லாம திட்டமா தண்ணீர் கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் விவசாயத்துல நம்ம பார்க்கணும். அப்போ பயிர் நல்லா வரணும், மழை இருந்தாலும் சரி, சிரமம், வெயில் சிரமம், பூச்சி அடிச்சா போச்சு, இது மாதிரிலாம் நிறைய சிரமம் விவசாயிகளுக்கு நிறைய சிரமம். ஆனா சிரமம் அதிகம். வேளாண் அமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய துறையின் செயலர் அவர்களே, அன்பிற்குரிய துறையின் இயக்குனர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய வேளாண் பெருமக்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அன்பான மாணவ செல்வங்களே, எனது இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய விவசாயிகளை கௌரவிக்கின்ற ஒரு விழா. மரியாதைக்குரிய மாண்பு பாரத பிரதமர் நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களுடைய நலனுக்காகவும் குறிப்பாக ஏழை எளிய மக்களுடைய நலனுக்காகவும் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார், கொடுத்து கொண்டே இருக்கின்றார் அப்படின்னு கூட சொல்லலாம். பல திட்டங்களை, எத்தனையோ திட்டங்கள். அதில் குறிப்பாக விவசாய பெருமக்களுடைய சிரமத்தை கருத்தில் கொண்டு, விவசாயம் ஒரு பெரிய சிரமம்.